ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுல் வீடியோ வரலன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட்டுங்க. ஃபுல் வீடியோ வந்து போடக்கூடாது அப்படின்லாம் இல்லை. அந்த மாடு இறந்ததுனால அந்த துக்கத்தினால வந்து ஒரு ஆறு மாதம் பக்கம் ஃபுல் வீடியோ பற்றின இதே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து மறுபடியும் நம்ம ஃபுல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் ஆஃப்டர் செவன் மந்த்ஸ் கழித்து ஃபுல் வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். உங்களோட ஆதரவு இல்லாமல் இது எப்போவுமே நடந்ததில்லை. எல்லாத்துக்குமே நன்றி, சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே. நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கு எல்லாமே ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாட்டி அப்பப்போ ஷார்ட்ஸில் வந்து உங்களோட கொஷின்ஸ் மென்ஷன் பண்ணியே ஆன்சர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஷெட்டோட நீள அகலம் எவ்வளவு, எவ்வளோ டோட்டல் காஸ்ட் எவ்வளோ ஆச்சு, ஃபாகர் பற்றி போடுங்க, மில்கிங் மிஷின் பற்றி போடுங்க, கட்டிங் மிஷின் பற்றி போடுங்க, எல்லாமே கேட்டிருக்கீங்க. எல்லாமே ஒவ்வொன்றா டீட்டெயிலாக வந்து நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. மாடுகள்லாம் வந்து காடியில் தீனு சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. காலையில் எந்திரிச்சதையுமே ஷெட்டெல்லாம் சாணியெல்லாம் வலித்து ஃபஸ்ட்டு வேலையாக ஷெட்டெல்லாம் கழுவி விட்ருவோம். அதுக்குன்னு ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபோர்ஸாக தண்ணி வர மாதிரி வாங்கி வச்சுருக்கு. கழுவி விட்டாதான் ஈஸி. அந்த இதில் இருக்க மாதிரி கூட்டுற வேலையெல்லாம் இல்லைங்க நம்மளுக்கு இங்கே, அது ஒரு பிரச்சனை இல்லை. ஷெட்டோட நீள அகலம் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு எண்பத்தி அஞ்சுங்க. எண்பத்தி அஞ்சு அடி நீளம், இருபத்தி ரெண்டு அடி அகலம். காடி வந்து மாடு நல்லா குமிஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான். ரொம்ப கீழே போயிட்டாலும் கால் வந்து உள்ளே விட்டுரும். ரொம்ப மேலே இருந்தாலும் அதுக்கு ரிஸ்க்காக இருக்கும், எல்லாம் கீழே இறைக்கும். அதனால வந்து இப்படி கரெக்டான அளவில் தான் வச்சுருக்கு. இந்த பந்தல்லாம் சொல்லப்போனால் போட்ட முடி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் வந்து ரொம்ப ரிஸ்கெல்லாம் இல்லை. இந்த மாடுகளுக்கு வந்து இளப்பு வாங்கும், பால் குறையும். இந்த கரெக்டாக வெயில் டைமில் வந்து இங்கே ஷிஃப்ட் ஆனது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
டோட்டல் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் வந்திருக்குங்க. ஏன்னா எல்லாமே வந்து இப்போது அதிகமான இதாயிருச்சு. நம்ம இந்த அதாவது எப்படி சொல்கிறது, இந்த லேத்து வேலை செஞ்சுருக்காங்க, அதுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மூன்றையிலேருந்து நாலு கொடுத்துருப்போங்க. இன்னும் வேலை பெண்டிங் இருக்குது. அதுக்கு போக நம்ம வந்து இந்த கட்டடம் இதெல்லாம் யோசித்து பார்த்தா இப்போ மெட்டீரியல் வாங்குகிற செலவு எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. இருக்கிறதுலேயே ஹை மில்க் ஈல்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஹை மில்க் ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாடு இருக்குது. பத்துலேருந்து பன்னெண்டு லிட்ரு வரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுலேருந்து செகண்டு கிர்ரோட அம்மா ஒன்று, அதுக்கப்புறம் கிர்ரோட அம்மா, இந்த கருப்பு, இது எல்லாமே வந்து பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டரு கறக்கிறதா ஒரு நாலஞ்சு மாடு இருக்குங்க. அது வந்து நான் செப்பரேட்டாக தனியாக நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். சாணி கொட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே இடம் விட்டு கொட்டிகிட்ருக்கோம். அந்த இதில் வந்து சாணி கொட்டுறது செவுரே இடிஞ்சு உழுகிற மாதிரி வந்துருச்சு. இங்கே அந்த ரிஸ்க்கு வேண்டான்னு சொல்லிட்டு தான் இப்படி இது பண்ணியாச்சு. தாலி வந்து இந்த தடவை கன்றுக்குட்டிகளுக்கும் தாலி வச்சுட்டோம். அங்கே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கிர்ருக்கு கன்றுக்குட்டிகளுக்கெல்லாம் வந்து பக்கெட்டில் தான் தண்ணி வச்சுட்ருப்போம். ஆனால் அவுத்து வெளியே கட்டுறதுனால அது கொஞ்சம் பழக்கமாகும், மாடு மிரண்டுக்காது அப்படின்னு சொல்லிட்டு கன்றுக்குட்டிகளுக்கும் தாலி வச்சிட்டா தான் பழகும் அப்படின்னு சொல்லி க வெளியே கன்றுக்குட்டிகளுக்கு தாலி வச்சாச்சு. அங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது பாருங்கள், அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தொட்டி இருக்குது, நிலத்தொட்டி இருக்குது. அது வந்து எட்டாயிரத்தி எழுநூறு லிட்ரு பக்கம் பிடிக்கும். இப்போதைக்கு இங்கே மண் கொட்டியிருக்கோம். மாடு ஏதாவது புதுசாக வந்தாலும் வெளியே கட்டிக்கலாம். அந்த மாடுகளை வெளியே கொண்டுட்டு போகிற மாதிரி ஐடியா இல்லை. நைட் நேரம் அப்படி ஏதாவது முடியலன்னா கூட வெ வெளியே கட்டிக்கிற மாதிரி தான். இந்த பந்தக்காலில் இருக்கிற தாலி வந்து இப்போ புது மாடுகளுக்கு, அதாவது சென மாடு சொன்னேன் இல்லையா, அந்த மாடுகளுக்கு. பசுந்தீவனம் எவ்வளோ கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன். மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷின் வந்து இங்கேயே வச்சுட்டோம். நம்ம இங்கே வச்சு அரைச்சி இந்த அளவு டப்பா வந்து இதுதான் அளவு டப்பா. அந்த கருப்பு டப்பாவில் ஃபுல்லாக நிறச்சி நிறச்சி போட்டு அப்புறம் மறுபடியும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டப்பா போடுவோம். தட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பழைய ஷெட்டில் அடுக்கியிருக்கோம். இப்போ இங்கே வந்து வெயில் ரொம்ப, அதனால் வேஸ்ட்டாக வாடி போயிடும். சீட்டு போடுறதுக்கு ரெண்டு நாள் கழித்து வருவாங்க, அது வரைக்கும் அங்கே தான் இருக்குது. ஃபாகர் செட்டப் பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபாகர் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான். நீங்கள் அந்த சொட்டு நீர் இது பண்ணுற கடையில் கேட்டிங்கனாலே மாட்டு ஷெட்டுக்கு வந்து ஃபாகர் செட் பண்ணால் அவங்களே ஐடியா சொல்லுவாங்க. உங்கள் பக்கத்தில் லோக்கலில் இருக்கிற கடைகளில் கேட்டு பாருங்கள், ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு ஃபுல் வீடியோ இவ்வளோ தான் போட முடியுது. டீட்டெயிலாக வந்து இன்னும் ரெண்டு நாள் கழித்து எப்படியாவது இன்னொரு வீடியோ போட பார்க்குறேன். ஆதரவு தந்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.